அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல இப்ப நம்ம பார்க்க போற ராசி கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். வரக்கூடிய 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து கும்ப ராசி அப்படிங்கிறது 10வது ராசியாக வரும் அப்படின்னு இருக்கு. ஏற்கனவே கும்பராசியில சனியாகப்பட்டவர் கும்பராசிக்குள்ளதான் இருக்கார். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு இப்ப ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஜென்ம சனி நடக்கும் பொழுது சனி என்னதான் கும்பராசி அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு சனி நன்மையே வாரி வழங்குவார் அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்கு. அப்படி இருந்தாலும் சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் கர்மகாரகன், அதாவது நம்ம பண்ணின பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது மாதிரிதான் நன்மையும் தீமையும் கொடுக்கக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. ஆகையினால இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சதயம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள், இது எல்லாமே கும்ப ராசியில வரும். இதுல மிக முக்கியமா இப்ப குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கு கும்பராசிக்கு. அதுலயும் மிக முக்கியமா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் நல்ல யோகங்களை கண்டிப்பாக கொடுப்பார். சனியினுடைய வீரிய தன்மையை குறைக்கக்கூடிய பார்வை குருவுக்கு உண்டு. ஆகையினால கொஞ்சம் இந்த குரு பெயர்ச்சினால இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படணும். யார்கிட்டையும் வீண் வாதங்கள், சண்டைக்கு போகக்கூடாது. மண் மனை யோகத்தினாலேயோ நமக்குடைய சொத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுலையோ யார்கிட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது. மிக முக்கியமாக உடன் பிறந்தவர்கள் கிட்ட வாக்குவாதம் செய்து பிரிவு ஏற்படக்கூடிய தன்மை அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படும், நோய்வாய்ப்படுவார்கள், மனைவிக்கு மருத்துவ செலவு இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள், கடனை திருப்பி கொடுக்க முடியாம இப்ப வட்டி மட்டுமே கட்டிட்டு வரக்கூடிய சூழ்நிலையாவே இருக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்கு. இப்போ இந்த ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்துல இப்ப என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு முதல்ல அதை பார்த்துட்டு இந்த குரு பெயர்ச்சி பலன்களை சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பா இந்த குருவினுடைய பார்வையும் குறைவாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் பொழுது ஏற்கனவே சனியினுடைய ஏழரை ஜென்ம சனியும் நடக்கிறதுனால கொஞ்சம் கடுமையான நேரமா இருக்கு. ஆகையினால பொருட்களை கவனமா வைங்க. பொருட்கள் திருடு போறதுக்கு, களவு போறதுக்கான நேரமா இருக்கு. விலை உயர்ந்து வாங்கின பொருட்கள் உடைந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடந்தாலும் இந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்கு நல்ல குருவாக மேன்மையான பார்வைகளை கொடுத்து உங்களை ஆபத்துல இருந்து கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய தன்மை குருவுக்கு உண்டு. மிகப்பெரிய கண்டங்கள் இருந்தாலும், வண்டி வாகன விபத்துகள் இருந்தாலும் அந்த விபத்துகளே நடக்காம இந்த 10ஆம் பார்வையில குரு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிற சனி பகவானையும் நம்ம பார்க்கணும். அந்த சனி பகவானால என்னெல்லாம் ஏற்படும்னா நிறைய விஷயங்களை கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது, சொன்ன செயலை செய்து காமிக்க முடியாது, வெற்றின்ற விஷயத்துக்கு ரொம்ப போராடி இரவும் பகலும் கஷ்டப்பட்டுதான் அதுல ஒரு பங்கையாவது நம்மளால பார்க்க முடியும். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சியில 3ல் 1 பங்கு நன்மையை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். இன்னொரு பங்கு நம்ம செய்த புண்ணியங்கள் தர்மத்தின் மூலமாக சனி பகவான் கொடுப்பார். மற்றொன்று உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியின் அடிப்படையில கண்டிப்பா கிடைக்கும். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகங்களையும் நல்ல வலிமையையும் கொடுக்கக்கூடியது. உடல் வலிமையை கொடுப்பார் இந்த குரு, கண்டிப்பா உடல் வலிமையை கொடுப்பார். ஆனா போராட்டங்களை சந்திச்சுட்டே இருக்கணும். யார்கிட்டயாவது ஆர்குமெண்ட், சண்டை, பிரச்சனை, போராட்டம் இதை கொடுத்துட்டே இருக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கிறார். ஆகையினால இந்த கும்பராசிக்காரர்கள் யார்கிட்டயும் தேவையில்லாம சண்டைக்கு போகாதீங்க, வீண் வாதங்கள் பண்ணாதீங்க. உடன் பிறந்தவர்கள்கிட்ட எதை பத்தியும் எதுக்கும் வாக்குவாதம் சண்டைன்னு போனீங்க அப்படின்னா பிரிவு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் இந்த குரு. ஆகையினால கவனமா செயல்படுங்க. நம்பிய உறவுகள் அத்தனையும் உங்களை விட்டு விலகி போகும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய ஏற்கனவே ஏழரை சனியும் இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக இப்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கஷ்டங்கள்ல இருந்து பரிபூரணமாக உங்களுக்கு நல்ல விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத சுவாமியை காவிரியில குளித்து அதன் பிறகு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத சுவாமியும் வழிபாடு செய்துட்டு வர்றதுதான் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய உக்கிரமான பெண் தெய்வங்கள், அதாவது காளி, மகாவாராகி, பிரத்யங்கரா தேவி, இது போன்ற உக்ர தெய்வங்களை தொடர்ந்து அவர்களுக்கு விசேஷமான திதிகளில வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப விஷயம். மிக முக்கியமாக சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் நவகிரகத்துக்கு ஏற்றி நவகிரக வழிபாடை தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் கும்பராசிக்காரர்கள் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருந்து குருவினால பல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கோவிலுக்கு போகணும்னு கண்டிப்பாக நாங்கள் தெரிவிக்கிறோம். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.